அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோட தொடர்ச்சி. போன வீடியோவில் 10 கணக்கு பார்த்துருந்தோம். 10மே கொஞ்சம் எலாபரேட்டாக பெருசாக போடுற கணக்குகள், அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. இப்போது அடுத்த கணக்கு. ஒரு இருசம பக்க செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவு 6 + 3 √2 மீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்ன? இருசம பக்க செங்கோண முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக இது செங்கோண முக்கோணம், அதனுடைய ரெண்டு பக்கமும் சமமாக இருக்குது. அதான் அவங்க சொல்ல வருது. இருசம பக்க செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவு. சுற்றளவுனா இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் மூணுத்தையும் கூட்டி தான் சுற்றளவு. அது என்னென்னா 6 + 3 √2. அப்படின்னா அதோட பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இதோட பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பரப்பளவுக்கு ஃபார்முலா ஹாஃப் பிஹெச். நமக்கு இந்த பி வந்து வேணும், அப்புறம் இந்த ஹெச் வந்து வேணும். இது ரெண்டும் இரண்டும் சமமான பக்கம்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு செங்கோண முக்கோணமாக இருக்கிறதால நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை இங்கே பயன்படுத்துகிறோம். கர்ணம் அதை வந்து சின்னு வச்சுக்கிறோம். கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் ரெண்டும் சமம்ன்றதால இதுவும் ஏ தான், இதுவும் ஏ தான். மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இது வந்து பித்தாகரஸ் தேற்றம். இதுலேருந்து நம்ம இப்போ சிம்பிளிஃபை பண்ணுறோம். A squared a squared 2a square. நமக்கு தேவை இந்த பக்கம், கர்ண பக்கம் தேவை. அப்போ சி வேணும். அப்போ ரூட் எடுக்கிறோம். ரூட் டூ ஸ்கொயரும் கேன்சல் ஆகிட்டு சி வருது. இங்கே ரூட் டூ ஸ்கொயரும் கேன்சல் ஆகிட்டு ஏ வருது. இங்கே ரூட் டூ இருக்குது. அப்போது நமக்கு இந்த பக்கம் கிடச்சிச்சு ஏ ரூட் டூ இந்த பக்கம், இது ஏ, இது ஏ. இதோட சுற்றளவுனா என்ன செய்வோம்? A plus a plus a root two which is equal to 6 + 3 √2 கொஷினில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துலேயுமே ஏ இருக்குது. ஏவை வெளியில் எடுத்துடுறோம். எடுத்துட்டா 1 1 1 1 2 2 ப்ளஸ் ரூட் ரெண்டுன்னு வரும். 6 + 3 √2 ஏ 2 √2. இதுலேருந்து 3 காமனாக வெளியில் எடுத்துட்டோம்னா 2 √2 வரும். இதையும் இதை ஸ்ட்ரைக் பண்ணிடலாம். ஏ ஈக்குவல் டு 3. இப்போது இதுவும் 3, இதுவும் 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ ஈக்குவல் டு 3. அவங்க கேட்குறது பரப்பளவு கேட்குறாங்க. பரப்பளவுனா ஹாஃப் பி இன்ட்டு ஹெச். நமக்கு பியும் 3 தான், ஹெச்சும் 3 தான். 3 3 9 பை 2. 9 ரெண்டால் வகுத்தோன்னா 4.5 வரும். 4.5 மீட்டர் ஸ்கொயர். இதுதான் வந்து ஆன்சர், ஆப்ஷன் ஏ. 43, 91 மற்றும் 183 எண்களை வகுக்கும் போது கிடைக்கும் மீதி சமமாக இருப்பின் இவைகளை வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆப்ஷனை போட்டு பார்த்தே நம்ம இதுக்கு ஆன்சர் போட்டுருவோம். கணக்கோட மெத்தட் படிலாம் போனால் அது ரொம்ப நேரம் எடுத்துக்குது. அதனால் இந்த ஆப்ஷனை ஒர்க் அவுட் பண்ணியே கண்டுபிடிச்சிருவோம். அவங்க வந்து வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் கேட்குறாங்க. அதோட அந்த 3 நம்பரையும் வகுக்கும் போது மீதி வந்து சமமாக இருக்குதான். ஃபஸ்ட்டு என்னென்ன நம்பர்னால் 43, 91, 183.
43, 91, 183. ஃபஸ்ட்டு வந்து நாலால் வகுப்போம். நாலால் வகுக்கும்போது மீதி பைத்து நாலு 40, மீதி நமக்கு 3 கிடைக்குது. இதை நாலால் வகுக்கும்போது 2 4 8, 2 4 8, மீதி இதுலேயும் 3 கிடைக்குது. இதை நாலால் வகுக்கும்போது 2 4 16, ஐநாங்க 20, இதுலேயும் மீதி 3 கிடைக்குது. அப்போ 3 நம்பரையுமே நாலால் வகுக்கும்போது மீதி சமமாக இருக்குது. 4 தான் ஆன்சராக இருக்க முடியும். இருந்தாலும் 7 ட்ரை பண்ணி பார்ப்போம். 43 7, 6 7 42, மீதி 1 கிடைக்குது. 91 7, 13 7 91, இதில் மீதியே கிடைக்கல. அப்போ 7 ஆன்சராக இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மிச்சம் ரெண்டுமே செஞ்சு பார்த்தாலும் ஆன்சர் வராது. இதுக்கு ரைட் ஆன்சர் 4 தான். ஒரு சில கணக்குகளுக்கு நம்ம மெத்தடை தேடி டைமை வேஸ்ட் பண்ணாமல் கொடுத்துருக்கிற ஆப்ஷனை வச்சே ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். A plus B plus C equal to 13, A square plus B square plus C square equal to 69 எனில் AB plus BC plus CA வந்து என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு ஃபார்முலா வச்சு போடுற மாதிரி தான். A plus B plus C whole squared which is equal to, இது ஒரு formula. A plus B plus C whole squared equal to A square plus B square plus C square plus 2 into AB plus BC plus CA அப்படின்றது ஃபார்முலா. நம்மக்கிட்ட A plus B plus C வந்து 13 இருக்குது. அப்போ 13 ஸ்கொயர் போட்டுக்கிறோம். ஈக்குவல் டு இது மூணும் வந்து 69ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ 69 plus 2 into AB plus BC plus CA. 13 square பண்ணால் 169. இங்கே வந்து 2 into AB plus BC plus சிஏவை வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் 69 இங்கே வந்தால் மைனஸ் 69. 169இல் 69 போயிடுச்சுன்னா 100 into AB plus BC plus CA தான் நமக்கு வேணும். பெருக்கல்ல இருக்க ரெண்டு இங்கே வந்து வகுத்தெல்லாம் மாறும். 100 பை 2 50. இதுதான் வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி. 4 power 61, 4 power 62, 4 power 63, 4 power 64 is divisible by எல்லாத்துலேருந்தும் 4 power 60 வெளியில் எடுத்துருவோம். எடுத்துட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? இதில் வெறுமனே 4 பவர் 1, இதில் 4 பவர் 2, இதில் 4 பவர் 3, இதில் 4 பவர் 4. ஏன்னா 4 பவர் 60 எல்லாத்துலேருந்து என்ன செஞ்சிட்டோம்? வெளியில் எடுத்துட்டோம். இப்போ 4 பவர் 60 அப்படியே வச்சுப்போம். இது எல்லாத்தையும் இப்போ வந்து கூட்டுறோம். 4 பவர் 1 4, 4 ஸ்கொயர் 16, 4 கியூப் 64, 4 பவர் 4 256. 4 பவர் 60 அப்படியே வச்சுப்போம். 20, 84, 90, 140, 340.
நம்ம இதை என்ன தான் சிம்பிளிஃபை பண்ணாலும் கடைசியாக 340 ஆட் பண்ணுவோம். இது வந்து எதால் டிவைட் ஆகிற மாதிரி இருக்குது? 9ஆல் டிவைட் ஆகுமா? ஆகாது. 10ஆல் டிவைட் ஆகுமா? ஆகும். 11ஆல் ஆகுமா? ஆகாது. 12ஆல் ஆகுமா? ஆகாது. அப்போது is divisible by 10 தான் இதுக்கு ரைட் ஆன்சர். எக்ஸ் ஒரு மிகை எண்ணாகவும் ஒன்றிற்கு வேறுபட்டும் இருப்பின் எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸின் மதிப்பு 1ஆ 2ஆ 2ஐ விட சின்னதா 2ஐ விட பெருசா? எக்ஸ் வந்து ஒரு மிகை எண், பாசிட்டிவ் இன்டிஜர் சொல்லிட்டாங்க. ஒன்றுக்கு வேறுபட்டு இருக்குது. ஒன்றுக்கு வேறுபட்டுனா 2ன்னு வச்சுக்கலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 2ன்னு வச்சுக்கிறோம். அவங்க கொடுத்துருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸ் தான் கேட்குறாங்க. 2 ப்ளஸ் 1 by 2 which is equal to 5 by 2. 5 by 2னா என்ன? 2.5 வரும். அப்போ 2ஐ விட அதிகமாக தான் வரும். Answer is option C, greater than 2. 264 power 102, 264 power 103இன் ஒன்றாவது இலக்க எண். ஒன்ஸ் பிளேஸில் எந்த நம்பர் வரும்? 0வா 2ஆ 4ஆ 6ஆன்னு கேட்குறாங்க. 264 102, 264 103. இப்போது இதில் ஒன்ஸ் பிளேஸில் இருக்கிறது 4 தான். இதை நம்ம எப்படி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்? 4 power 1 4, 4 power 2 16, 4 power 3 64, 4 power 4 256. இப்போ இதுலேருந்து என்ன நம்ம வந்து ஒரு பாயிண்ட் கிடைக்குது? 1 3 அப்படின்னு அதாவது ஒற்றைப்படை பவரில் வந்ததுன்னா 4ல் முடியுது அந்த நம்பர். 2 4 அப்படின்னு ரெட்டைப்படை பவரில் வந்தால் 6ல் முடியுது அந்த நம்பர். இதை தான் இங்கே இம்ப்ளை பண்ண போகிறோம். இப்போ 264 பவர் 102 இது இரட்டைப்படை எண். அப்போ இதோட சிங்கிள் டிஜிட் எதில் முடியும்னா 6ல் முடியும். 264 பவர் 103 ஒற்றைப்படையில் முடியுது. அப்போ இதோட ஒன்ஸ் பிளேஸில் இருக்கிறது எப்படி முடியும்னா 4ல் முடியும். இதோட ஒன்ஸ் பிளேஸ் 6, இதோட ஒன்ஸ் பிளேஸ் 4. ஒன்ஸ் பிளேஸ்னால் ஒன்றுகள் இடமதிப்பு. 6 4 10. இப்போ 6 4 10ன்ன பிறகு இங்கே ஒன்ஸ் பிளேஸ் எது? இது. அங்கே என்ன வருது? 0. இப்போ ரைட் ஆன்சர் is 0. Understand ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்றுகள் இடத்துல 4 இருக்குது. கடைசியாக நம்ம எத்தனை முறை பவர் பண்ணி போட்டாலும் இந்த 4ல் தான் வரும். 4 வச்சு தான் வரும். ஏன்னா ஒன்றுகள் இடத்துல 4 இருக்குது. 4 ஒற்றைப்படை பவர்னால் 4ல் முடியுது, இரட்டைப்படை பவர்னால் 6ல் முடியுது. இது இரட்டைப்படை பவர், அதனால் 6ல் முடியும். இது ஒற்றைப்படை பவர், அதனால் 4ல் முடியும். இது ரெண்டையும் கூட்டினோம்னா 10. இதில் ஒன்றாம் இலக்கம் 0. அதனால் இதுக்கு ஆன்சர் வந்து 0.
3ல் 2 பங்கு சாமான்கள் 5% லாபத்திலும் மீதி 2% நட்டத்திலும் விற்கப்படுகின்றன. மொத்த லாபம் 400 எனில் மொத்த சாமான்களின் மதிப்பு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். மொத்த சாமான்கள் எக்ஸு. இதில் 3ல் 2 பங்கு எவ்வளோ லாபம்னா 5% லாபம். மொத்த சாமானில் 3ல் 2 பங்கு 5% லாபத்தில் விற்கிறாங்க. அடுத்தது இதை நம்ம எப்படி எழுதுவோம்? ஐ ரெண்டு பத்து எக்ஸு, மூணு இன்ட்டு நூறு முந்நூறு. மீதி இருக்கிறது எவ்வளோ? 3ல் 2 பங்கு லாபத்தில் விற்றுட்டாங்கன்னா மீதி இருக்கிறது ஒரு பங்கு. அப்போ மொத்த சாமான் இது, அதில் 3ல் ஒரு பங்கை 2% நஷ்டத்தில் விற்கிறாங்க. அது எவ்வளோ? ரெண்டு எக்ஸ் பை முந்நூறு. இதை லாபத்தில் விற்கிறாங்க, இதை நஷ்டத்தில் விற்கிறாங்க. இருந்தாலும் லாபம் 400 வருது. அதாவது இது லாபத்தில் விற்றது மைனஸ் இது நஷ்டத்தில் விற்றது, இருந்தாலும் 400 ரூபாய் லாபம் வருது அவங்களுக்கு. இப்போது பத்து எக்ஸில் ரெண்டு எக்ஸ் போயிடுச்சுன்னா எட்டு எக்ஸு. காமனாக 300 இருக்குது, அது இங்கே வந்தால் பெருக்கல்ல வரும். இப்போது 12 4 1,20,000 வருது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இது பெருக்கல்ல இருக்க 8 இங்கே வகுத்தல்ல வருது. ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஐ எட்டு நாற்பது, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? 15,000. இந்த டேர்ம் கரெக்டாக நம்ம ஃபார்ம் பண்ணணும். 5% லாபத்தில் 3ல் 2 பங்கை விற்கிறாங்க, 3ல் ஒரு பங்கு 2% நஷ்டத்தில் விற்கிறாங்க. ஆனாலும் 400 ரூபாய் காசு அவங்களுக்கு லாபம் தான். அப்போ மொத்த லாபத்துலேருந்து நஷ்டத்தை கழிச்சா லாபம் தான் வருது, 400 ரூபான்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ அதை போட்டு இது சிம்பிளிஃபை பண்ணும்போது 15,000 கிடைக்குது. Answer C. மூன்று எண்கள் 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ளன. அவைகளின் வர்க்கங்களின் கூடுதல் 1250 எனில் அந்த மூன்று எண்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 3:4:5 இந்த விகிதத்தில் இருக்குது, அதாவது இந்த பங்குல இருக்குது. 3 பங்கு, 4 பங்கு, 5 பங்கு. எந்தெந்த எண்கள் நமக்கு தெரியாது. இது 3 பங்கு, இது 4 பங்கு, இது 5 பங்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இதோட வர்க்கங்களின் கூடுதல் கொடுத்துருக்குறாங்க. இதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 9x square, 16x square, 25x square வந்து எவ்வளோ? 1250ன்னு கொடுத்துருக்குறாங்க. 16 9 25, 25 25 50 எக்ஸ் ஸ்கொயர்ட் 1250. எக்ஸ் ஸ்கொயர்டெல்லாம் கூட்டினா எக்ஸ் ஸ்கொயர்டு தான். எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 1250 divided by பெருக்கல் இருக்க 50 இங்கே வகுத்தலுக்கு வரும். 0 0 ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 25, X equal to 5.
இது 3 பங்கு இல்லையா? அப்போ மூவஞ்சு 15 ப்ளஸ் இது 4 பங்கு, நாலஞ்சு 20 ப்ளஸ் இது 5 பங்கு, ஐயஞ்சு 25. எக்ஸுக்கு 5ன்னு கண்டுபிடிச்சோம்ல. இப்போ இது மூணையும் கூட்டினோம்னா என்ன வருது? 45, 50, 60 வருது. மூன்று எண்களின் கூடுதல் 60. Option C. ஒரு வட்டத்தின் சுற்றளவு ஒரு சதுரத்தின் சுற்றளவிற்கு சமம் எனில் அதன் பரப்பளவுகளின் விகிதம் காண்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா 2 பை ஆர். அது எதுக்கு சமம் அப்படின்னா சதுரத்தோட சுற்றளவுக்கு சமம். இப்போ 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7 போடுவோம், into r which is equal to 4a. நமக்கு தேவை ஏன்னு வச்சுப்போம். 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு ஆர், இந்த பெருக்கல்ல இருக்க நாலுங்க வந்து வகுத்தல்ல வரும். இப்போது ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, 11 ரெண்டு 22. அப்போ 11/7 இன்ட்டு ஆர் அப்படின்றது சதுரத்தின் பக்கம். ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க? இப்போ சதுரத்தின் பக்கம் கிடச்சிருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க? ரெண்டுத்துக்கும் உள்ள பரப்பளவோட விகிதம் கேட்குறாங்க. இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? சதுரத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். சதுரத்தின் பரப்பளவு formula a square which is equal to 11/7 into r into 11/7 into r. இது ஒரு ஏ, இது ஒரு ஏ. ஏக்கு இதானே கண்டுபிடிச்சோம். அதனால் 11 11 121, 7 7 49, r into r r square. இது வந்து சதுரத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவு pi r square which is equal to 22/7 into r square. அவங்க என்ன கேட்குறாங்க? ஆர்டர் மாற்றாமல் பார்க்கணும். வட்டத்தின் சுற்றளவு சதுரத்தின் சுற்றளவிற்கு சமம். அப்போ அதன் பரப்பளவுகளின் விகிதம் காண்கன்னு கேட்குறாங்க. விகிதம்னா நாம் எப்படி எழுதுவோம்? மேலே ஒரு விகிதம்னாலே வகுப்போம் இல்லையா? பங்கு, மேலே ஒரு பங்கு கீழே ஒரு பங்கு எழுதுவோம். இப்போ சதுரம் வந்து 121/49 ஆர் ஸ்கொயர். இதுக்கும் வட்டத்தின் சுற்றளவு 22/7 ஆர் ஸ்கொயர். இதுக்கும் இதுக்கும் உள்ள விகிதம். இப்போ சாதாரணமாக 3:5ன்றதை நாம் எப்படி எழுதுவோம்? 3/5ன்னு எழுதுவோம் இல்லையா? அதே மாதிரி இதை எழுதியிருக்கிறோம். இப்போ r square r square strike பண்ணிடலாம். 121/49, இந்த ஃப்ராக்ஷன் வந்து மல்டிப்ளை தலைகீழாக வரும். 7/22ன்னு வரும். ஒரு ஏழு ஏழு, ஏழு ஏழு 49, ஒரு 22, 11 22, சி ரெண்டு ரெண்டு பதினொன்று 22, 11 11 121. இப்போ 11:14. ஆன்சர் வந்து 11:14. ஆன்சர் இருக்கான்னு பார்க்கலாம். 14:11 இருக்குது. அப்போ நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணி, ரைட், இந்த ஆர்டர் மாற்றக்கூடாது. வட்டத்தின் சுற்றளவு சதுரத்தின் சுற்றளவுனா வட்டத்தின் பரப்பளவு சதுரத்தின் பரப்பளவு. Very good. இப்போ வந்து வட்டத்தின் பரப்பளவு மேலே போட்டுக்கணும். அதாவது என்னென்னா 22/7 ஆர் ஸ்கொயர் மேலேயும், அடுத்து சதுரத்தின் பரப்பளவு 121/49 ஆர் ஸ்கொயர் கீழேயும். இப்போது 22/7 பெருக்கல் 49/121, ஒரு ஏழு ஏழு, ஏழு ஏழு 49, ரெண்டு பதினொன்று 22, 11 11 121. அப்போது ரெண்டு ஏழு 14/11. இது வந்து எப்படி எழுதுவோம்? 14:11ன்னு எழுதுவோம். இந்த ஆர்டர் மாற்றினா கூட நமக்கு ஆன்சர் தப்பாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ரைட் ஆன்சர் is 14:11.